Hello friends, Goa-வில் Diwali festival, அதுக்கப்புறம் வந்து லட்சுமி பூஜா எப்படி போச்சு அப்படின்னு தாங்க நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. திவாலி அன்றைக்கி வந்து எனக்கு சின்ன சின்ன ஐடியாஸ் எல்லாம் இருந்துச்சு. அதை வச்சு நான் வீடு ஃபுல்லாக கொஞ்சம் விளக்கேற்றி கோலம் போட்டு கொஞ்சம் நல்லா போச்சு திவாலி. நம்ம ஊரில் திவாலி அப்போ வந்து எல்லா வீட்டில் கறி எடுத்து சமைச்சி செலிப்ரேட் பண்ணுவாங்க. தலை திவாலி இருக்கிறவங்க அப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்க. பட் இங்கே வந்து கோவாவில் வந்து திவாலி அன்னைக்கு நான்வெஜ் எதுவும் எடுக்க மாட்டாங்க. அன்றைக்கி வந்து படைக்கிற மாதிரி கொஞ்சம் இருக்கும். போஹா அது வந்து ஒரு 3 வெரைட்டியாக பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சுண்டல் வேக வைப்பாங்க. இது எல்லாமே ஒரு 4 ஐட்டம், 5 ஐட்டம்ஸ், 3 ஐட்டம்ஸ் அந்த மாதிரி பண்ணி சாமிக்கு படைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட்ஸ் எல்லாமே வச்சு படைப்பாங்க. அவ்வளோதான் திவாலி செலிப்ரேஷன் இங்கே. அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் டைமில் வந்து விளக்கேற்றுவாங்க, வீடு ஃபுல்லாக விளக்கேற்றுவாங்க. அதுக்கப்புறம் திவாலி அப்போ வந்து ஸ்கை லேம்ப் ஏற்றி வீடு ஃபுல்லாக லைட்ஸ் எல்லாமே போட்டு டெக்கரேட் பண்ணுவாங்க. இது எப்பவுமே இங்கே நடக்கிற ஒரு ஃபெஸ்டிவல் தாங்க. கோவாவில் வந்து ரொம்ப பெரிய ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொன்னால் திவாலி தாங்க. அதுக்கப்புறம் வந்து கிறிஸ்மஸ் செலப்ரேஷன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஹோலி பண்ணுவாங்க. இது மோஸ்ட்டாக இது. அதுக்கப்புறம் வந்து விநாயகர் சதுர்த்தி, இது நாலுமே கொஞ்சம் நல்லா செலப்ரேட் பண்ணுவாங்க. இங்கே வந்து பொங்கல் செலப்ரேஷன் அதெல்லாம் இல்லைங்க. ஏதோ நம்ம மாதிரி தமிழ் அவங்க அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்க வீட்டில் வந்து அவங்க பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவாங்க. இங்கே வந்து அப்படி தாங்க திவாலி செலிப்ரேட் போகும். இங்கே வந்து திவாலி செலிப்ரேஷனுக்கு முன்னாடி நைட்டு வந்து நரகாசுர வதம் பண்ணிட்டு தாங்க திவாலியே செலிப்ரேட் பண்ணுவாங்க. இது வந்து பெரிய ஒரு ஃபெஸ்டிவல் தாங்க இங்கே. திவாலிக்கு முன்னாடி நைட்டு வந்து ஃபத்தோடால, அதுக்கப்புறம் வந்து மார்க்கெட்டில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே நிறைய பிளேஸில் வந்து நரகாசூர் காம்படிஷன் நடக்குங்க. அப்போ வந்து நிறைய நரகாசூர் வருங்க. நார்த்து கோவாலேருந்து சவுத்தில் எல்லாமே ரெண்டு மாற்றி மாற்றி கூட போகும். அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ஃபெஸ்டிவல் தாங்க நரகாசூர் திவாலிக்கு முன்னாடி நைட்டு. நான் வந்து நைட்டு இங்கேருந்து 10, 10:30 கிளம்புனேன். வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே 3 ஆயிடுச்சுங்க. விடிய விடிய நடந்துகிட்டே இருக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ஃபெஸ்டிவல் தாங்க நரகாசூர். ஃபுல்லாக இப்போ இங்கே இருக்கிறவங்க ஐடி எல்லாமே பார்த்தீங்கன்னா நரகாசூர் இதுதான். இப்படி சும்மா அப்படி டேர்ன் பண்ணாலே போதும், எங்கே பார்த்தாலும் நரகாசூர் நரகாசூர் நரகாசூர். ராவணனை வதம் பண்ணிட்டு தான் திவாலி செலிப்ரேட்டே பண்ணுவாங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. நானும் உங்களுக்கு வீடியோ வந்து கொஞ்சமாக அப்லோட் பண்ணுறேன். இதோட ஃபுல் வீடியோ வந்து இங்கே மேலே டைட்டிலுக்கு மேலேயும் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள் இங்கே எப்படி இருக்குது அப்படின்னு.
श्रीकृष्ण सारको उमेदीन झगडटा, पूण नरकासुरूय ताका सामकी टफ फायट दिता. म्हाका दिसता काल धनत्रयोदशी जाली. नरकासूर म्हाका दिसता जेवच्या जेवून आयला आनी श्रीकृष्णा इतली एनर्जी तेजे कडेन ना. भितरल्यांतल्यान खूब प्रयास करता तो नाचपाचो. हातीन धरिल्ले आसा, तशेंच दाव्या हातीन एक कॅटरपिलर आसा. कॅटरपिलर न्ही तो सोरोप, सोरोप आसा.
तर आता आमी आमचे आनी जे अतिथीगण आसा ते पाविल्ले आसात. बाब Durgadas Kamat, general secretary Goa forward, तांच्या बरोबर राजेश.
நாங்கள் போன கொஞ்ச நேரத்துலேயே மழை வந்துடுச்சுங்க. 11 மணிக்கு மழை, செம்மையாக மழை, விடாமல் மழை. நானும் கொஞ்சம் நனைஞ்சிட்டேங்க. ரீவா பாப்பாவும் அப்படியே மேலேயே தூங்கிட்டான். இந்த மழையில் கூட நிறைய பேர் இருந்தாங்க, யாருமே போகல. அவ்வளோ இந்த கிரவுண்டு ஃபுல்லாக சுற்றி ஆளு தாங்க. அவ்வளோ மழை வந்தாலும் போகாமல் பார்க்குற ஒரு ஃபெஸ்டிவல் தாங்க இது நரகாசூர். அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சுங்க. மறக்காமல் நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எனக்கு மழையில் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஒரு பக்கம் ரீவா வேற தூங்குறா, ஒரு பக்கம் நான் வீடியோ எடுக்கிறேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஏதோ ஒன்று எடுத்திருக்கேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆனால் இந்த மழையில் கூட யாருமே போகாமல் இருந்தாங்க பாருங்கள், அதுதாங்க எங்கள் ஹைலைட்டு. எவ்வளோ க்ரௌடு தெரியுமா? ஒரு 3 o'clock வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு க்ரௌடுங்க, அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு 1 o'clock அப்படி வந்து மழை நின்றுடுச்சுங்க. கொஞ்சம் நல்லா இருந்துச்சு மழை நின்னதுனால.
वयर सरता नरकासुराची प्रतिमा. लोक आतुरतेन वाट पळयतात कशी ही कलाकृती आसतली. ज्या तरेन शरीरयष्टव आसा तो पर्यंत एक तगडो आनी स्ट्रॉंग नरकासूर, ताजो आकार जो आसा तो वाडत आसा, आकार वाडत आसा, नरकासूर वयर सरत आसा.
हरेश पंगडा कडल्यान परती एकदां विनंती आसा की तेंचे वाजोवप चालू आसतना कांय उलयनाका म्हूण सांगा.
नरकासुराचो वध हे सगळे सुंदर रित्या जे हांगा आसा मांडणी आसा ती गजानन युवक मंडळान केल्ली आसा. आनी आतां आमी
सगळ्यात चड फॅन फॉलोईंग आशिल्लो असो एक नरकासूर ती कमालीची परफॉर्मन्स.
उत्तमांतलें उत्तम सादरीकरण.
சரி வாங்க, diwali Celebration எப்படி போச்சு அப்படின்னு போய் பார்க்கலாம்.
மம்மி, ஃபைனலிகா நம்மள தீபாவளி மறந்து
ఇంకా దీపం లేదా?
కావాలా.
Happy Diwali, advance Diwali. Happy Diwali.
Next day Lakshmi Pooja இருந்துச்சுங்க. வீடு ஃபுல்லாமே திரும்பியும் மறுபடியும் தொடச்சிட்டு வாசலுக்கு எல்லாமே பூ போட்டுட்டு படைக்கிறதுக்கு எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு சாமிக்கு படைக்கிறதுக்கு 7:30 ஆயிடுச்சுங்க. அதுக்கு மேலே தான் நான் இந்த வீடியோவே எடுத்தேன். எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். லட்சுமி பூஜாக்கு படைக்கிறதுக்கு வந்து நான் வீட்டில் ரவா லட்டு பண்ணியிருந்தேங்க. பாயாசம், கேசரி, அதுக்கப்புறம் உளுந்து வடை, அதுக்கப்புறம் சுண்டல் வேக வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து லெமன் ரைஸ் பண்ணியிருந்தேங்க. மிச்சது எல்லாமே ஸ்வீட்ஸ் கொஞ்சம் கடையிலையும் வாங்கியிருந்தோம். லட்டு, குலாப் ஜாமுன், இது காஜு ஸ்வீட்டு, அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு சில டெக்ரேஷன் எல்லாமே பண்ணியிருந்தேன். இது எல்லாமே எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட திவாலி செலப்ரேஷன், அதுக்கப்புறம் லட்சுமி பூஜா எப்படி போச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.
Happy Diwali to all. You take one more.
பூஜை எல்லாமே பண்ணி முடிச்ச பிறகு தாங்க ஒரு 8:30 அப்படி போய் நாங்கள் பட்டாசு எல்லாமே வாங்கிட்டு வந்தோம். ரீவா தான் கேட்டுகிட்டே இருந்தா, எனக்கு பட்டாசு வேணும் பட்டாசு வேணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் மத்தாப்பூ, சுர்சுரா, அதுக்கப்புறம் அந்த துப்பாக்கியில் சின்ன வயசில் பண்ணுவோம்ல அந்த சின்ன ரோல் டப்பாஸ், அது வாங்கிட்டு வந்து கொடுத்தோங்க. அந்த சுர்சுரை வாங்கி கையில் சுற்றுறதுக்கு அவ்வளோ பயங்க ரீவாக்கு. அதுக்கப்புறம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி லாஸ்ட்டில் ரெண்டே ரெண்டு இருக்கும்போது மட்டும் நான் சுற்றுறேன் அப்படின்னு தைரியமாக கொஞ்சம் வாங்கி சுற்றினாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே காலி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் மத்தாப்பூ இருந்துச்சு. இது எல்லாமே எங்கள் வீட்டுக்காரங்க தான் வச்சாங்க. நானும் போகல, எனக்கும் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. நானும் சுர்சுரா மட்டும் சுற்றிட்டேங்க. அதுக்கப்புறம் சங்கு சக்கரம், அதுக்கப்புறம் இன்னொன்று ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க. சிட்டு சிட்டுன்னு அப்படியே மேலேயே பட்டுச்சு, கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அவ்வளோதாங்க இந்த வீடியோ எப்படி அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களோட திவாலி செலிப்ரேஷன் எப்படி போச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.